Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். A1 Vadakkupatti Ramasamy இந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் நடித்த நடிகர் சேஷு இருக்கார்ல, காமெடி நடிகர். அவர் தனது 60 வயதில் வந்து உடல்நலக்குறைவால் காலமாயிருக்காருப்பா. கடந்த 10 நாட்களுக்கு முன் சேஷுவுக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டது. தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இப்போ காலமாயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வெளிவந்திருக்குது. நாளை காலை 8 மணிக்கு சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள அவரோட வீட்டில் வந்து இறுதி சடங்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவர் இறந்த செய்தி வந்து இண்டஸ்ட்ரியில் நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்திருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக வந்து வடக்குப்பட்டி ராமசாமி போன்ற படங்களை எல்லாம் நடிச்சிருந்தார். ரொம்பவே பிரமாதமான காமெடி நடிகர். அவர் இப்போ உயிரிழந்துட்டார் அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியல. ஸோ இந்த வீடியோ மூலமாக அவங்களோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான்.